Sarathi Law Studiesல interpretation of statutes பார்த்துட்ருக்கோம். இதில் மிக முக்கியமான கான்செப்ட் தான் இந்த செகண்டரி ரூல். அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த secondary rule and primary rule. இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்பு கண்டு பொருள் கொள்ளும் விதி அப்படின்ற ஒரு கான்செப்டை பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நாசிக்ஸ்டர், அது ஆக்சுவலாக ஆங்கிலம் சொல்லக்கூடாது, இது லத்தீன் வேர்டுன்னு நினைக்கிறேன் நான். NOSICITUR A SOCIIS அப்படின்ற ஒரு கான்செப்டோடு வரக்கூடிய இந்த கொஸ்டின் தொடர்பு கண்டு பொருள் கொள்ளும் விதி என்றது தமிழாக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக எளிமையானது. தினம் தினம் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறையில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை ஏன் இன்டர்பிரிட்டேஷனில் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இருந்தால் தான் அது இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்ற கான்செப்டில் ஆக்சுவலாக ஃபுல்ஃபில் ஆகும். அது நம்மளுடைய ஒரு நம்ம ஒரு பேராகிராஃபை படிக்கும்போதோ இல்லைன்னா பேசும்போதோ முன்னாடி இருக்கிற வார்த்தையையும் பின்னால் வருகின்ற வார்த்தையும் சேர்த்து அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் தொடர்பு கண்டு பொருள் கொள்ளும் விதியோடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த பேராகிராஃப் படிக்கும்போது மிக எளிமையாக நம்மளுக்கு புரிய வரும். அப்படி என்னதான் அந்த பேராகிராஃப் சொல்லுதுன்றதை பார்த்துடலாமே. ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் புரியவில்லை என்றால், ஆமாம் எனக்கு ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் புரியல, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியலை, இந்த ஒரு வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் புரியல, இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிய வேண்டுமானால், ஆமாம் மறுபடியும் அதே தான் சொல்கிறீங்க நீங்கள், இந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் புரியணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைக்கு முன் மற்றும் பின் இருக்கும் வார்த்தைகளை படிக்க வேண்டும். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, இந்த வார்த்தைக்கு ஏ என்ற ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, அது டபிள்யூக்கு அப்புறம் பி என்ற இன்னொரு வார்த்தை ஒன்று இருக்குது. இந்த வார்த்தையையும் இந்த வார்த்தையும் சேர்த்து படித்தால் இந்த வார்த்தைக்குண்டான உண்மையான அர்த்தம் புரிய வரும் அப்படின்றது தான் தொடர்பு கண்டு பொருள் கொள்ளும் விதி அப்படின்றதுக்கான அர்த்தம். அதாவது நாசிக்ஸ்டர் இன் சோ சிக்ஸ் அப்படின்ற கான்செப்ட். இது மிக முக்கியமாக எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில நேரத்தில் காரசாரமாக பேசிகிட்டு இருக்கும் போதோ இல்லை சண்டையிடும் போதோ இந்த பிரச்சனை அடிக்கடிக்கு எழும். என்னன்னா, நம்ம ஒரு வார்த்தையை ஒன்று சொல்லுவோம், இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா அதிக அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேர்டுன்னு நம்ம நினச்சி பண்ணோமோ, இந்த வார்த்தையை மட்டும் தான் அவங்க கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. நம்மளுடைய எதிரி என்று சொல்லப்படுகின்ற எதிர் தரப்பினர் வந்து இந்த வார்த்தையை கெட்டியாக பிடிச்சிப்பாங்க, நீ எப்படி இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லலான்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, அதற்கு முன்னாடி இருக்கிற வார்த்தையை ரொம்ப சாஃப்டாக ஆரம்பிச்சிருப்போம், அதற்கு பின்னாடி இருக்கிற வார்த்தையை ரொம்ப சாஃப்டாக முடிச்சிருப்போம். அது ரெண்டும் அவங்க கண்ணில் படாது. இந்த ஹார்டாக சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்களுடைய செவிகளில் கேட்டிருக்கோம், அதை மட்டும் கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. அதனால தான் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் புரிய வேண்டுமானால், இந்த வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் புரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, முன்பிருக்கும் அதன் பின்பிருக்கும் இரண்டு வார்த்தைகளையும் சேர்த்து படிங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள தவறாக புரிஞ்சுக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது.
இந்த பேராகிராஃபுடைய கண்டினியூஷன் தான் இது. அதாவது ஒரு வார்த்தையை மட்டும் படித்தால் அது மிக அதிகமான அர்த்தத்தை கொடுக்கும். இங்கே சொன்ன மாதிரி தான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்டாக இருக்குன்னு வச்சுப்போம். எனவே முன் மற்றும் பின் இருக்கும் வார்த்தைகளை படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை அதுக்கு பின்னாடி இருக்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் இந்த கான்செப்ட் ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ தான் இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸ் தெளிவாக வரும், ஒரு வழக்கை மிக நேர்த்தியாக நடத்த முடியும். அப்படின்றத தான் இந்த NOSICITUR A SOCIIS, அதாவது தொடர்பு கண்டு பொருள் கொள்ளும் விதி, மிக எளிமையான ஒரு கான்செப்ட், தெ தெளிவாக புரியக்கூடிய கான்செப்டும் கூட. இதுவும் இந்த எஜிஸ்டிம் ஜென்ரிஸ் அப்படின்ற கான்செப்ட் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும். அடிக்கடிக்கு இது ரெண்டுத்தையும் கம்பேரிசன் கேட்பாங்க. That means different பிட்வீனில் கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அதர்ஸ்ன்ற வார்த்தையோட முடியும். அதர்ஸ் அடுத்த வார்த்தையை நம்ம அதர்ஸ்ன்ற வார்த்தையில் முடிப்போம். இந்த வார்த்தையும் பார்த்து தான் நம்ம ஒரு வார்த்தைக்கு இன்டர்பிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எஜிஸ்டம் ஜென்ரி சொல்லும். அதற்குண்டான வீடியோ தனியாக இருக்குது, பார்த்துக்குங்க. செகண்டரி ரூலில் வரக்கூடிய கான்செப்ட், செகண்டரி ரூல்னு கேட்டாங்கன்னா இதில் இருக்கிற எல்லாத்தையும் எழுதணும். ஒரு அஞ்சை மட்டும் ப்ரீஃபாக எழுதணும் நீங்கள். இதை தவிர எனக்கு இந்த கான்செப்டில் எதுவுமே சொல்ல முடியாது. இதை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அதிகப்படியாக நான் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.